யாரை அணுகினால் இந்த யாகம் சிறப்பாக நடந்து முடிவு பெறும் என்று யோசிக்கும் தருணத்திலே அவருக்கு கிடைத்த பதில், இந்த உலகத்திலேயே முழுமையானவர் முதன்மையானவர் சிவபெருமான் என்ற பதில் கிடைக்கிறது. இந்திரன் தனது யானையாக தனது இடத்தில் வளர்ந்து வரும் வெள்ளை யானை ஐராவதம் என்ற பெயருடைய அந்த யானையை முருகனுக்கு விட்டு செல்கிறார். ஆகையால் இந்த ஆலயத்திலே முருகனுக்கு நேர் எதிரில் மயில் இல்லாமல் யானை இருப்பதற்கு காரணம் இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய வேல் என்ற சன்னதி வேறு எந்த ஒரு சிறப்பு மிகுந்த முருகன் ஆலயத்திலும் வேலுக்கு சன்னதி கிடையாது. இந்த நிகழ்வுகளை நேரில் கண்டு களித்து முருகனிடத்தில் அனுமதி பெற்று முருகன் தான் வழிபாடு செய்து அவரே முருகனை வடித்து வழிபாடு செய்து நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். நமக்கு சத்துருக்கள்னா எதிரிகள். அந்த எதிரிகள் எல்லாம் இல்லாமல் இருப்பதற்கும் எதிர்த்துவம் இல்லாமல் இருப்பதற்கும் செவ்வாய்க்கிழமையில் இறைவன் முருகப்பெருமானையும் வேலாயுத மூர்த்தியும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து போற்றினால் நம் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என்றென்றும். ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் Ilayanarvelur அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் இரண்டு இடத்தில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஒருவரே. இவரே தான் அவர், அவரே தான் இவர். பாலசுப்பிரமணியர் என்ற பெயரில் இளையவராக இருக்கிறார். அதே பாலசுப்பிரமணியர் என்ற பெயரில் திருச்செந்தூரிலே குமார பருவத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். குழந்தையாக இருக்கும் போது ஏன் இங்கு வந்தார், எதற்காக வந்தார் என்று வினவினால், இந்த ஊர் இளையனார்வேலூர், இந்த ஊருக்கு மேற்கு பகுதியில் காவான்தண்டலம் என்கிற கிராமம் இப்பொழுது இருக்கிறது. அது காவான்தண்டலம் அல்ல, கஷ்யப மண்டலம். காஷ்யப முனிவர் உலக நலன் கருதி யாகம் செய்வித்த இடம். அப்படி யாகம் செய்யும் பொழுது அந்த யாகத்தில் முடிவின் பகுதியில் நற்பலன் நம்மளுக்கு கிடைக்கும். நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நற்பலனை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று மலையன் மாகரன் என்று இரண்டு அசுரர்கள் காஷ்யப முனிவரை இடைஞ்சல் செய்கிறார்கள். அப்படி இடைஞ்சல் செய்யும் பொழுது அவர் இந்த யாகத்தை முழுமையாக செய்து முடித்து தாம் நினைப்பது போலவே மக்களுக்கும் இயற்கையாக்கும் வாழ்கின்ற தாவர சங்கங்களுக்கும் வாழ்கின்ற மிருகங்களுக்கும் போய் சேர வேண்டுமே, இவர்கள் இடைஞ்சல் செய்கிறார்களே என்று யோசித்து யாரை அணுகினால் இந்த யாகம் சிறப்பாக நடந்து முடிவு பெறும் என்று யோசிக்கும் தருணத்திலே அவருக்கு கிடைத்த பதில், இந்த உலகத்திலேயே முழுமையானவர் முதன்மையானவர் சிவபெருமான் என்ற பதில் கிடைக்கிறது. அவ்வாறாக பதில் கிடைத்ததும் சிவனை பற்றுகிறார். சிவன் அஷ்டாஷ்ட சுரூபி. அஷ்டாஷ்டம் என்றால் எட்டு இன்ட்டு எட்டு அறுபத்தி நாலு ரூபங்கள் எடுத்தவர் சிவபெருமான். அவ்வாறாக சிவபெருமான் அறுபத்தி நாலு ரூபத்திலே ஒரு ஒரு ரூபத்திற்கும் ஒவ்வொரு காரணம், காரியம், நிமித்தம், அஸ்திரம், பிரயோகம் என்றெல்லாம் இருக்கிறது. அவ்வகையிலே அஸ்திரம் என்றால் வில்லு, வேலு, கோடரி, கலப்பை, இந்த வகையில வரக்கூடிய அந்த அஸ்திரங்கள் தான் ஆயுதங்கள். அந்த ஆயுதத்திலே ஒரு ஆயுதம் வஜ்ரவேல். அந்த வஜ்ரவேலை இறைவன் சிவபெருமான் அஸ்திர பிரயோகம் செய்து இந்த பிரதேசத்தில் விழச் செய்து அதை கையில் வைத்து கொண்டு காட்சிப முனிவரின் யாகத்தை காப்பாற்று என்று இறைவன் தன்னுடைய இரண்டாவது மகனாகிய முருகப்பெருமானை அனுப்புகிறார். அதன் அடிப்படையில் இங்கு முருகன் எழுந்தருளி வேலை கையில் பதித்து வைத்து கொண்டு அவர் மலையன் மாகிரிடம் போரிட முற்படுகிறார். அவ்வாறாக முற்படும் தருணத்திலே இந்திராதிகள் இரண்டு பக்கத்திலும் உள்ளவர்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்வ செய்ய வேண்டும் என்பது பொது விதி. அந்த அவ்வாறாக செய்யும் தருணத்திலே யார் சிறப்பானவர்கள், நன்ற நல்ல விஷயத்திற்காக பாடுபடுகிறார்கள் என்று யோசித்து இந்திராதிகள் நல்ல விஷயத்துக்காக பாடு உதவி செய்வார்கள். அந்த வகையிலே இந்திரன் தனது யானையாக தனது இடத்தில் வளர்ந்து வரும் வெள்ளை யானை ஐராவதம் என்ற பெயருடைய அந்த யானையை முருகனுக்கு விட்டு செல்கிறார். ஆகையால் இந்த ஆலயத்திலே முருகனுக்கு நேர் எதிரில் மயில் இல்லாமல் யானை இருப்பதற்கு காரணம். அந்த தருணத்திலே இந்திராதிகள் யானையை இவருக்கு பாதுகாப்பாக இருப்பதற்காகவும் இவருடைய வேலைகளுக்கு துணையாக இருப்பதற்கும் அவர் வழிவகை செய்து கொண்டு கொடுத்திருக்கிறார்கள். அதை போல இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய வேல் என்ற சன்னதி வேறு எந்த ஒரு சிறப்பு மிகுந்த முருகன் ஆலயத்திலும் வேலுக்கு சன்னதி கிடையாது. வஜ்ரவேல் என்று சொல்லக்கூடிய அந்த வேல் இந்த ஆலயத்தில் மட்டுமே சன்னதியாக இருந்து மக்கள் அனைவரையும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வேலும் பூமிக்கு அடியிலே எத்தனடி ஆழத்தில் போய் சென்று இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது.
அதான் அவ ரெண்டு பேரையும் வந்து பண்றதுக்கு பண்றது சம்ஹாரம் பண்றது அந்த வேல் இங்க வந்து விழுந்ததா ஐதீகம் இல்லையா?
சம்மாரம் பண்ணதுக்கு பிறகு. ஆமா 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 மலையன் மாகரோட போரிடுகிறார். போரிட்டு மலையனை சம்மரித்த பிறகு தானாகவே துள்ளி வந்து இங்கே விழுந்துவிடும் அந்த வஜ்ரவேல் என்கிற வேல். ஆதலால் இங்கே வேலுக்கு தனி சன்னதி. யானை இருப்பதற்கு இந்திராதிகளுடைய அந்த அணுகுமுறை காரணம். இரண்டு. மூன்றாவதாக இந்த நிகழ்வுகளை நேரில் கண்டு களித்து முருகனிடத்தில் அனுமதி பெற்று முருகன் தான் வழிபாடு செய்து அவரே முருகனை வடித்து வழிபாடு செய்து நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். அந்த வகையிலே இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஸ்தாபிதம் செய்தவர் என்பது சுவாமிநாத சித்தர். இவர்தான். இவர் சுவாமிநாத சித்தர் ஜீவ சமாதி இந்த இடம். இவர் ஜீவ சமாதி தானா என்று கேட்டால் ஆம், உண்மை என்று சொல்லலாம். ஏன் என்ற கேள்வி எழுப்பினால் அதற்கு காரணம், இந்த இடத்திலே இரண்டு ஆவுடையார்கள் இருக்கும், ஒரு லிங்கபானம் இருக்கும். இரண்டு ஆவுடையார் ஒரு லிங்கபானம் இருந்தாலே அந்த வகையான அமைப்புகள் அனைத்தும் ஜீவசமாதிதான், சந்தேகம் இல்லை. ஆக சுவாமிநாத சித்தர் இங்கு வாழ்ந்திருப்பாரா என்று வினவினால் உண்மை, வாழ்ந்திருப்பார். இந்த Ilayanarvelur என்ற இந்த பிரதேசம் இயல்பாகவே பூகோள அமைப்பின்படி இந்த ஊர் முழுமையான தீவு. இந்த ஊரின் வலது கையில் செய்யாறு சேயு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. இடதுபுறத்தில் நாம் வரும் வழியிலே லட்சுமி நரசிம்ம சுவாமி என்ற ஒரு திருக்கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு மேல் பாகத்தில் ஒரு நீர்ப்பாதை தெரியும் நமக்கு. அந்த நீர்ப்பாதையின் பெயர் மடுவு. மடுவு பூகோள அமைப்பில் நான்கு வகைப்படும். முதலாவதான வகை அது. அது இந்த நாலு வகையில் முதலாவது வகை எப்படி இருக்கும் என்று கேட்டால், எந்த நதியில் பிரிகிறதோ அதே நதியில் கொஞ்ச தூரம் அல்லது பெருந்தூரம் சென்று கூட சேர்ந்து விட வேண்டும் அதே நதியில். அந்த அமைப்பு தீவு. ஆதலால் இந்த ஊர் தீவு. இந்த தீவிலே இவர் வாழ்ந்திருப்பார் என்பது உறுதி. எப்படி வாழ்ந்திருப்பார் என்று கேட்டால், பொதுவாக தீவு என்றால் பச்சிலை மூலிகைகள் அனைத்தும் இருக்கும். ஒரு நாலு இலையை கசக்கி சாப்பிட்டாக்கா அவர் ஒரு ஆறு வருஷத்துக்கு கூட ஜபம் பண்ணிட்டு இருக்கலாம். நம்மெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் மனிதர்கள் செய்ய முடியாது, சிரமம். ஆக அவர் வாழ்ந்திருப்பார் என்பது உறுதி. இந்த நிகழ்வை நேரில் கண்டிருப்பார் என்பது உறுதி. ஆதலால் மூன்று பெரிய விஷயங்கள்: ஒன்று வேல், இரண்டு யானை, மூன்றாவது ஜீவ சமாதி. இது அனைத்துக்கும் மேலாக இந்த அம்பாள் கஜவல்லி.
கஜவல்லி என்றால் பாதி தெய்வ யானை பாதி வள்ளி, இரண்டும் இணைந்த உருவமே கஜவல்லி. அது எப்படி சுவாமி அப்படிலாம் கூட இருக்குமா அப்படி என்று கேட்டால் இருக்கும். இறைவன் சிவபெருமான் நானே சிவன் நானே சக்தி என்று சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சியளித்து அர்த்தநாரீஸ்வரர் தமிழகத்தில் திருச்செங்கோடு மலை மீது இன்றும் உண்மையான காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை போலவே நானே சிவன் நானே விஷ்ணு என்று சங்கரன் கோவில் என்ற இடத்தில் சங்கரநாராயணர் என்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய கஜவல்லி என்ற அம்பாள் இந்திரன் மகளாக சூரிய வர்க்கத்தில் வளர்ந்தவள் தெய்வ யானை. வள்ளி வேடவ குலத்தில் சந்திர வர்க்கமாக வளர்ந்தவள். இயல்பாகவே இந்திராதிகள் சூரிய வர்க்கம், வள்ளி வேடவ குலத்தில் வளர்ந்ததால் சந்திர வர்க்கம். அதுல என்ன சுவாமி இருக்குது, ரெண்டு பேரும் இதுதானே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் பூகோள அமைப்பின்படி அந்த இயற்கையினுடைய ஒரு அழகான விஷயமாக ஒரே குலத்தில் பூக்கிற பூக்கள் தான் தாமரை மலர், அல்லி மலர். தாமரை சூரியனை கண்டால் தான் விரியும், அல்லி என்ற மலர் சந்திரனை கதிர்பட்டால் தான் விரியும். ஆக சூரியன் சந்திரன் அவளுடைய இதுவோட மலர்றதா தாமரை அல்லின்றது புரிஞ்சுக்கிறோம். அந்த அடிப்படையில தான் தெய்வ யானை அப்படின்ற அந்த அம்பாள் கையில தாமரை மலர் இருக்கிறது. வள்ளி என்ற அந்த அம்பாள் கையிலே சந்திரனால் விரியக்கூடிய மலர்கின்ற அந்த அல்லி மலர் இருக்கிறது. ஆதலால் இங்கே இறைவன் முருகப்பெருமான் குழந்தை பருவமாக இருப்பதால் வள்ளி தெய்வ யானை என்ற அந்த ஸ்தானங்கள் இல்லை. ஆதலால் உற்சவமூர்த்தியாகவே இந்த இடத்தில் கஜவல்லி என்ற பெயரில் மக்கள் அனைவரையும் அருள்பாலித்து வருகிறாள் கஜவல்லி. அந்த கஜவல்லி அம்பாளுக்கும் கோயில் கோபுரவாசப்படி ராஜகோபுரத்தை தாண்டி உற்சவாதிகள் கிடையாது, ஆலயத்திற்கு உள் மட்டும்தான். இங்கே குழந்தை முருகன். ஆதலால் இந்த விஷயம் நான்கு பேர், இவா நான்கு பேர்களும் இருக்கிறார்கள் என்றால் முருகனுடைய அவருடைய ஒரு அனுகிரகம், அவருடைய செயல்பாடு, அவருடைய அந்த விஷயங்களை வைத்துதான் இந்த நான்கு பேரும் இங்கு இருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் மேல நம்மளே இன்னைக்கு வந்து சுவாமியை தரிசனம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னாலும் முருகனுடைய முழு அனுமதி இருந்தாதான் நம்ம வந்து ஒரு செயல்பாடு செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது. அது நிசர்த்தனமான என்னுடைய இருபது வருஷ ஆராய்ச்சி நிஜம். ஆதலால் இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகனே. இவர் மலையன் மாகரன் என்ற அசுரர்களை சம்ஹாரம் பண்ணவர்.
மலையனுக்கு ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டால் இளையனார்வேலூரிலிருந்து தெற்கு பகுதியில் மலையான்குளம் என்கிற ஒரு கிராமம் இப்பொழுது இருக்கிறது. அந்த மலையான்குளம், அந்த இடத்திலே மலையனால் வழிபாடு செய்யப்பட்ட வீற்றிருந்த நாராயண பெருமாள், அந்த பெருமாள் அனைவரையும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அதை போலவே இந்த இளையனார் வேலூருக்கும் மேற்கு பகுதியில் காவான் தண்டலம், அந்த இடம்தான் காசிப முனிவர் யாகம் செய்த இடம். அந்த காவான் தண்டலத்திற்கும் மேற்காக மாகரல் என்ற சிவ வழிபாடு திருத்தலம் என்று இருக்கிறது. அந்த இடம்தான் மாகரனுடைய ஆதிக்க ஸ்தலம். மாகரல் ஈஸ்வரர் பாடல்கள் பெற்ற சிவஸ்தலம், பல சிறப்புகள் அடங்கிய ஒரு சிவ வழிபாடு திருத்தலம். இந்த ஆலயத்துல மக்களுக்கு என்ன சாமி தரிசனம் பண்ணால் பலன் என்று கேட்டால் சத்ரு நிவாரணம். நமக்கு சத்துருக்கள்னா எதிரிகள். அந்த எதிரிகள் எல்லாம் இல்லாமல் இருப்பதற்கும் எதிர்த்துவம் இல்லாமல் இருப்பதற்கும் செவ்வாய்க்கிழமையில் இறைவன் முருகப்பெருமானையும் வேலாயுதமூர்த்தியும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து போற்றினால் நம் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என்றென்றும்.
மற்றபடி இங்க அருணகிரிநாதர் ஆமா, திருப்புகழ்ல இருக்கு இல்லையா?
இரண்டு பாடல்கள் பாடியிருக்கிறார்.
அப்போ
ஆமா, இரண்டு பாடல்கள் நவகிரகம் அந்த இதுல கல்வெட்டுல இருக்கு.
ஆமா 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 அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலமா இருக்கக்கூடியது.
உண்மையான விஷயம்தான். ஆமா, அருணகிரிநாதரும் பாடல் இயற்றிருக்கிறார் இந்த ஆலயத்தினுடைய முருகப்பெருமான் மீது.
ஓகே ஓகே. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இப்ப இந்த கோயிலுடைய இப்பதான் கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா? இப்போ ஒரு நாலு நாள் இப்போ மண்டலாபிஷேக டைம்ல இருக்கும்.
ஆமா
மண்டலாபிஷேகம் நாற்பத்தெட்டு நாள் ரொம்ப விசேஷம் இல்லையா இந்த டைம்ல வர்றது?
ஆமா ஆமா.
இந்த டைம் எப்ப கோயில் திறந்திருக்கக்கூடிய நேரம் இது?
இந்த ஆலய தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்திற்கு உட்பட்டது. பொதுவாகவே இந்த ஆலயம் என்றென்றும் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலை நாலு முப்பது மணிக்கு மேலாக எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மக்கள் வரலாம், தரிசிக்கலாம், வாழ்வில் எல்லா பேரருளையும் பெற்று பேரானந்தம் அடையலாம். மார்க்கம் பஸ் வாழக்கூடிய அந்த வழிமார்க்கம் காஞ்சிபுரம் டு இளையனார்வேலூர் வயா வாலாஜாபாத் என்று எண்பத்தி ஆறு டி டி எண்பத்தாறு என்கிற அரசு துறை போக்குவரத்து துறையின் மூலமாக விடப்படுகிறது. தனியார் துறையாக ஆர்கே பஸ் சர்வீஸ் என்ற பஸ்ஸின் மூலமாக இங்கு வரலாம். இந்த இரண்டு பஸ்ஸு மூலமாகவும் பகல் ஒன்று முப்பது மணி வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை சிறப்பாக செயல்பாடு அவள் ரெண்டு பஸ் தடமும் செயல்படும். பிறகு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான். அதை போலவே இதே ஊருக்கு காஞ்சிபுரம் டு இளையனார்வேலூர் வழி மாகரல் என்ற மார்க்கமாக காலையில் இரண்டு பஸ் சர்வீஸ் டி முப்பது என்கிறது நடக்கிறது. மாலையிலும் அதே டி முப்பது என்கிற பஸ் மூலமாக நடைபெறுகிறது. தனியார் துறையாக காலையில் ஒரு பஸ் பிரசன்னா என்கிற பஸ் சர்வீஸ் செயல்படுகிறது. அதே வழி மார்க்கத்தில் ஆக வரலாம். இந்த ஆலயத்திற்கு வாலாஜாபாத்திலிருந்து ஆட்டோ மூலமாக வந்து செல்வதற்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள் உதவி செய்வார்கள்.
ஷேர் ஆட்டோ மாதிரி. இப்போ இந்த மண்டலாபிஷேக பீரியட் இருக்கு இல்லையா, இந்த பீரியட்ல வந்து இங்க இங்க நேர்ல வந்து தான் பணம் கட்டணுமா, இல்ல இப்போ ஃபாரின்ல இருக்கிறவாலாம் நிறைய பேர் இருக்கா, அதே மாதிரி வெளியூர்ல இருக்கிறவாலாம் அந்த அவள் வர முடியல ஆனா நம்ம வந்து இதுல கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா அப்படின்ற மாதிரி இருந்தா அவ பேர் அர்ச்சனைக்கு உங்களுடைய ஃபோன் நம்பர்ல கொடுத்தோம்னா நீங்க அந்த மண்டலாபிஷேகத்துக்கு அவளுக்கு என்ன வேணுமோ அது மாதிரி பண்ணுவீங்க இல்லையா, அது மாதிரி பண்ணலாம்.
தாராளமா
உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்க சொல்லலாம் இல்லையா? அதுதான்.
தாராளமா.
ஏன்னா எனக்கு மண்டலாபிஷேகம் ஏன்னா இந்த பீரியட் இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலையே இப்ப நடந்திருக்கிறதுங்கிறது.
ஆமா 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 உண்மை.
கிட்டத்தட்ட இது வந்து எண்பத்தி அஞ்சுல ஒரு தடவை நடந்தது, தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு தடவை
நாற்பத்தெட்டு நாள் இல்லை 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரு முறை மகா கும்பாபிஷேகம் பிரமாதமாக சிறப்பாக கிருபானந்த வாரியாருடைய சொற்பொழிவுகளோடு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அடுத்த முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் நடைபெற்றது. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்பொழுது ஒரு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
அந்த கால்குலேஷன் தான் கேட்டேன்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு பதிமூணு இது ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கும், அவ்வளோதான்.
பதிமூணு. ஓ சரி சரி, பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோம்னா முதல்ல எடுத்தோம்னா நைவேத்தியம் சுவாமிக்கு தான் இல்லையா
ஆமாம் ஆமாம், அது அதனுடைய சிறப்புன்னு சொல்றேன். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சித்தரால் ஸ்தாபிக்கப்பட்டவர். ஆதலால் சித்தருக்குத்தான் முதலிடம். அதனால் தான் சித்தர் இருக்கக்கூடிய இடத்திலே விநாயகரும் இருக்கிறார், சந்திரனும் இருக்கிறார்.
இருக்கிறார்.
பொதுவா ஜீவ சமாதி என்றால் அந்த இடத்திலே விநாயகர் கட்டாயமாக இருப்பார், சந்திரன் இருப்பார். மனசால தான் ஒருத்தர் போகர் சித்தர் எல்லாம் வர முடியும். அத மாதிரி சைவ சம்பிரதாயத்துல சிவாலயங்கள்ல ஒரு வழிபாடு இருக்குது. அதுல வந்து சூரியன், அம்பாள், விநாயகர், சிவன், நந்தி அப்படி இருப்பா. அத மாதிரி தான் இங்கேயும். இது சந்திர வர்க்கம், சிவபெருமானுடைய அந்த வழிபாடு சூரிய வர்க்கம். இதெல்லாம் சூக்ஷ்மம் ஆகம விதியில.
ஓகே ஓகே.
அதெல்லாம் இந்த இடத்துல முதல் பூஜை முதல் வழிபாடு எல்லாம் இங்கே தான். அதே போல ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அன்னாபிஷேகம் சுவாமிநாத சித்தருக்கு தான்.
ஓ
இங்க பின்னாடி இருக்கக்கூடிய பெருந்தண்ட உடையருக்கோ அல்லது ஏகாம்பரநாதருக்கோ காசி விஸ்வநாதருக்கோ அல்லது அருணாச்சலமூர்த்திக்கோ கிடையாது. காசு இவர் சுவாமிநாத சித்தருக்கு தான் பிரம்மாண்டமாக நடைபெறும்.
இங்கதான் பண்ணுவாங்க அண்ணாபிஷேகம். மற்றபடி இங்க பரிகாரம் அப்படின்ற மாதிரி வந்து வழிபடுறதுக்கு எதிரிகள்லாம் சொன்னேன் இல்லையா நீங்க, அது ஏன்னா வேல் இருக்கிறதுனாலே நம்ம சத்ரு சம்
அதான் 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 சத்ரு சம சத்ரு சம்மார ஹோமம், சத்ரு சம்மார அர்ச்சனை அதெல்லாம் பொதுவாகவே செய்வாங்க.
ஓகே.
அடிக்கடி நடந்துட்டு இருக்கும்.
அங்க உள்ள அவர் மூலவர்ல அங்க அவருக்கு ஏதாவது சத்ரு யந்திரம் மாதிரி ஏதாவது போயிச்சிருக்கலாம், அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இங்கே, ஒன்றும் கிடையாது. வேல் தான் பிரதானம், வேல்.
வேல் முதல்ல இங்க வந்தது, அதை தெரிஞ்சுட்டு சித்தர் வந்து இங்க முருகப்பெருமான ஸ்தாபிச்சார்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரிதான் இருக்கு. சரி சரி, ரொம்ப சந்தோஷம் நீங்க சொன்னதுக்கு. நமசிவாய.
இந்த கோயிலுக்கு வந்து ஐந்து வருடமா வந்துன்னு இருக்கேன். சொல்ல முடியாத சிறப்பு, நம்பிக்கை இருந்தால் தான் எல்லாமே. மேலும் சொல்லணும்னா வந்து இந்த பக்கத்தினுடைய பெரிய விசேஷம் லட்சார்ச்சனைன்னு ஒன்று நடக்கும், அப்போதான் வருவோம். ஆனால் இன்னைக்கு தொடர்ந்து வந்துன்னு இருக்கேன். அவ்வளோ ஒரு சொல்லி மாளாது. நேரடியான அனுபவம் வந்து நேரடியாக உணர்ந்தாதான் உங்களுக்கு தெரியும். அது பல மாற்றங்கள் பொருளாதார ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக, தொழில் ரீதியாக பல மாற்றங்கள் அவங்கவுங்களா வந்து பொறுமையாக சாமியை கும்பிட்டு மனதார இது பண்ணி உணர்ந்தால்தான் அவங்களுக்கு அதை சொல்லலாம். இது இது நடந்ததுன்னு சொன்னா இது இவருமா சொல்லிட்டு போறாருன்னு நினைப்பீங்க. உண்மையை சொல்றேன், பேச எனக்கு அதுக்கு மேல வரல.
நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, இப்போ இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் திருச்செந்தூருக்கு போ போகணும்னு நினைச்சேன், அங்க போக முடியல, அதுக்கப்புறம் இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரியான விஷயம்.
திரு இங்க வந்த பிறகு திருச்செந்தூர் ரெண்டு தடவை போயிட்டு வந்தேன்.
ஓ
இங்க வரத்துக்கு வண்டிக்கு பெட்ரோல் கூட இருக்காது. திடீர்னு ஒருவர் ஒருத்தர் கை போட்டுவார், நான் பெட்ரோல் போறேன் டிராப் பண்ணுவாரு. நேற்று கூட வந்து ராயபுரத்துல இருந்து ஒருத்தர் வந்தார், ஹார்ட் பேஷண்ட்டு. என்னை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போனாரு. கோயில் வந்தா திறக்கல. ஆனா எங்களுக்கோசம் பார்த்தா ஐயனுடைய பொண்ணு மெட்ராஸ் போறதுக்கு ஒரு சாவி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு எங்களுக்கோசம் ஸ்பெஷலா முருகர் திறந்தாரு. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சிறப்பு அம்சம் என்னன்னா, முந்தா நேற்று நடந்த ஒரு மண்டல அபிஷேகத்துல எங்க அப்பா காலமாயிட்டாரு. எங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டு தான் ஒரு மூர்த்தின்னு சொல்லிட்டு உத்தரமேலூர். ஏய் நீ யாரான்றாரு. அவருடைய பேச அறிமுகம் கிடைக்குமான்னு கேட்கறேன். டேய் என் நண்பனுடைய பையன்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோலுக்கும் காசு இல்லாத வரேன். நூறு ரூபாய் எடுத்து பாக்கெட்ல வைக்கிறாரு. இதை வந்து நான் எப்படி சொல்றது? நூறு ரூபாய் கொடுத்தது நான் பெருசா நினைக்கல. ஆனா இந்த இடத்துல முருகர் இந்த அளவு கொடுப்பாரு. எனக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நீ வா, பெரிய இது இந்த கும்பாபிஷேகம் நடந்த பிறகு என்ன பாரு, இன்னைக்கு நான் தற்செயலா இவங்க உங்களை சந்திக்கணுன்ற ஒரு வாய்ப்பு அந்த முருகர் கொடுத்தாரு. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நான் எப்படி போயிருப்பேன், உங்களுக்கு உங்களை இந்த இடத்துக்கு போங்கன்னு நான் சொன்னேன். ஆனா இவ்வளவு நெருக்கமா வருவேன், அந்த முருகர் இவ்வளவு இது பண்ணுவாருன்னு எனக்கு தெரியாது. எல்லாம் முருகர் தாங்க. நேரடியா நீங்க வந்தீங்கன்னா தான் திருச்செந்தூர் போக முடியாது. இங்க வந்தீங்கன்னா இவரே திருச்செந்தூர் அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார். என் அனுபவ ரீதியா சொல்றேன் நான்.
ம் அதான் நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் டிராக்டர்லாம் வாங்கினது.
ஆமா, டிராக்டர் வாங்கினேன். கம்முன்னு வீட்டுல இருந்தேன். ஒரு விநாயகர் சதுர்த்தி போன ஆவணி மாசம் டிவிஎஸ் கிரெடிட்லேருந்து வந்து ஃபைனான்ஸ் போட்டு எனக்கு வந்து வண்டி தரேன்னு சொன்னாங்க. சோனாலிக்கா வாங்கினேன். இன்னைக்கு இன்னைய வரையும் அருமையாக போயின்னு இருக்கு, எந்த குறையுமே இல்லை. ஸ்ப்ளெண்டர் ஒன்று வாங்கினேன். பொண்ணுக்கு வேலை கிடைச்சிது. பையன் வந்து படிப்பை கட் பண்ணிட்டு வேலைக்கு போயிருந்தான். இன்னைக்கு அவன் வந்து எம்எஸ்சி வேல்ஸ் காலேஜில் இப்போ படிச்சுன்னு இருக்கான். பல மாற்றங்கள் அதை நான் அதை அனுபவபூர்வமாக நான் சொல்லி மழாது. காசே இல்லாத வர அவ்வளோ பிரச்சனைங்க. எப்படி வந்து ஒரு இருபது லட்சம் ரூபாய் காசு அசால்ட்டாக வந்தது எனக்கு. அது எப்படின்னா எங்கள் அப்பாவுக்கு தம்பியினுடைய இதை வந்து என் சொத்தை நீ வித்து எடுத்துக்கிடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. இது நடந்த உண்மை. கரெக்டான ஒரு இருபது நாள் கூட ஆகல இந்த நடந்த சமாச்சாரம். வெறும் நூறு ரூபாய் பெட்ரோல் இல்லாத வந்தோம் முருகர் எப்படி கொடுப்பாரு, எவ்வளவு எழுதி கொடுப்பாருன்னு தெரியல. அந்த மாதிரியான ஒரு மிராக்கள் இதெல்லாம் இங்கே பண்ணின்னு இருக்காரு. நம்பிக்கையா வரணும், சரணாகதியா வரணும். டூரா வந்து பார்த்து சுத்திட்டு போனா அது எனக்கு தெரியல. நான் பூர்ண சரணாகதியா அவன் அவன் மூணு சுத்து சுத்தணுவான், அஞ்சு சுத்து சுத்தணுவான், பத்து சுத்து எனக்கு தெரியாது. நான் பைத்தியக்கார மாதிரி நம்ம ஆட்டம் கண்டினியூவா சுத்தி கிடப்பேன். முடிஞ்சது போதுன்னு சொன்னா என் மனசுல படுது, நான் அப்படியே போயிடுவேன். இதான் உண்மைங்க, என் அனுபவத்துல சொல்றேன்.
நமஸ்காரம்.
ஆ.